வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டினுடைய முதல் மாதமாக வரக்கூடிய சித்திரை மாதத்தின் பலன்களை கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதத்திற்குடைய தனித்துவமான சூரியனுடைய மாற்றம், கும்பராசிக்கு என்ன ஆதிபத்தியம், எந்த வீட்டில் வந்து இந்த மாதத்தில் அமர்கிறார், அதனுடைய தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்கிறது, இதெல்லாம் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இந்த ஆண்டு மேஷத்தில் அமரக்கூடிய சூரியன் கிரகம் மறுபடியும் ஒரு புதிய தொடர் தொடக்கமாக ஒரு புது சுழற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். இந்த காலச்சக்கர அடிப்படையில் மேஷம் முதல் வீடாக வருவதனால் இந்த முதல் வீட்டில் ராஜகிரகமான சூரியன் தன்னுடைய சஞ்சாரத்தை தொடங்கும் பொழுது நமக்கு சித்திரை மாதமாக சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு மாதமும் சூரியனுடைய அமர்வு ஒரு ஒரு ராசி கட்டத்தில் மாறும் பொழுது தமிழ் ஆண்டினுடைய பெயர்களில் சித்திரை மாதம், வைகாசி மாதம், இது மாதிரி பனிரெண்டு மாதங்களாக பங்குனி வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இயற்கையோடு உள்ள ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இந்த ஒரு ஜோதிடத்துறை சம்பந்தமான விஷயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கையில் சூரியனுடைய அடிப்படையை எடுத்து பேசிக்காக பார்க்கும் பொழுதே நமக்கு ரொம்ப எளிதாக புரிகிறது. இது இயற்கையோடு இணைந்த ஒரு நிலைதான் ஜோதிடம். வேதத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வேதத்தினுடைய கண்களை போன்றது ஜோதிடம். அப்படிங்கிறதுனால ஜோதிடத்துறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான பூமியில் உள்ள வாழ்க்கையை எத்தனை ஜென்மங்களிலும் அவர்கள் அவரவர்களுடைய ஜாதக கட்டத்தின் வழியாக பார்க்க முடியும். ஜோதிடர்களுடைய திறமைதான் இதற்கு தேவைப்படுகிறதே தவிர ஜோதிடத்தில் ஒரு எள்ளளவும் எந்த குழப்பமும் இல்லை அப்படிங்கிறது தான் நீங்க ரொம்ப அற்புதமான உண்மை. ஸோ இப்போ பலன்களை பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு இவர்களுடைய நேர் ஏழாம் வீட்டிற்குடைய அதிபதியான சிம்ம சூரியன் கிரகம் தன் வீட்டிற்கு பாகிய வீட்டில் உச்சமடைகிறார். இது இவர்களுக்கு மூன்றாம் வீடு. கும்பராசியின் மூன்று மேஷ வீடு. அந்த வீட்டில் சூரியன் அமர்கிறார். இந்த மாதம் முழுவதும் அவர் உச்ச நிலையில் இருக்க போகிறார். இவர்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தால் இது பாதக வீடாகவும் வருவதனால் சில விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டிய நிலையாகவும் சில பலன் வரலாம். முதலில் நன்மைகளை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடங்கல்கள் நீங்கி வாழ்க்கையில் முயற்சிகளுக்குடைய வெற்றியான நிறைய விஷயங்களை நீங்க அடையக்கூடிய நிலையாக இருக்கும். சிலருக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் உள்ள தடை நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் வீடாகிய மீன ராசியில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் இந்த புத்தாண்டு தொடங்குவதற்கு முன்னரேயே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி கிரகம் அந்த மீன ராசியில் இணைந்திருக்கிறார். கும்ப ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் பனிரெண்டு கூடியவருமான அந்த சனி கிரகம் அங்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ராகுவுடன் சுக்கிரன் புதன் தற்காலிகமாக அங்கு இணைந்திருக்கக்கூடிய நிலையில் அதிக கிரக இணைவுகளாக மீன ராசி உங்களுக்கு குடும்பஸ்தானமாகவும் தனஸ்தானமாகவும் வருவது இது திருமண பாவகத்திற்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய திருமண பாக்கியம் அமையும். உங்களுடைய ஏழாம் வீடும் பலமாக இருப்பதனால், ஏழுக்குடைய சூரியனும் முயற்சி ஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதனால், நீங்க முயற்சி செய்து பிரயத்தனங்களை செய்வதனால் திருமணத்தை நீங்க நல்ல விதமாக ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவங்க இந்த மாதம் ரொம்ப நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல பலன்களை அடைய வேண்டும். மேலும் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள் மிட்லைஃப்ல திருமணத்தில் இருப்பவர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பாதகாதிபதியான சுக்கிரன் அங்கு இருப்பது மிகப்பெரிய தொல்லையாகவே கும்பராசிக்கு பார்க்கப்படுகிறது. அஷ்டமாதிபதியான புதன் கிரகமும் அங்கு இருப்பது, ஒரு பாதகாதிபதி ஒரு அஷ்டமாதிபதி இணைந்து ஒரே வீட்டில் இருப்பது, அங்கு சுக்கிரன் உச்சமாகவும் இருப்பது மிகுந்த கவனம் தேவை. அங்கு ராகுவும் இருப்பதனால் ஓரளவிற்கு உங்களுக்கு திருமண வாழ்வில் ஒரு நடுத்தர வகையில் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்வில் சற்று எச்சரிக்கை தேவை. வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நல்ல விஷயமாக இருக்கும். பேச்சில் சற்று சற்று கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். பேச்சு ஸ்தானத்தில் ராகு இருப்பதனால் பேச தெரியாமல் பேசி மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையை இந்த ராகு கொடுப்பார். நம்ம எதிர்பாராமல் நம்முடைய வாயிலிருந்து சில வார்த்தைகளை விழ வைக்கக்கூடிய, நம்மளை அறியாமல் வார்த்தைகள் வந்து விழுந்துவிடும் அப்படின்னு சொல்லுவோம். அது போன்ற ஒரு சூழலை இந்த கும்ப ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் இருக்கக்கூடிய மீனத்தில் உள்ள கிரக இணைவுகள் அதிகமாக ஒரு இண்டிகேஷன்ஸ் போல காட்டுகிறது. ஸோ ஓரளவிற்கு உங்களோட வாழ்க்கை துணையுடைய விஷயங்களில் ஒரு தொடர்ந்து எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை ஏழாம் வீடு சிம்ம ராசி, அவர்களுக்கு இந்த மீன ராசி எட்டாம் வீடாக வருவதனால் அவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்காங்க, பெண்களாக இருந்தால் முதலில் பெண்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் அவங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் வேறு சில விஷயங்களாக இருந்தாலும் சில தடைகள், குழப்பங்கள் இது போன்ற தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கான விஷயங்களாக இது நடக்கலாம். பணிக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தால் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை, பணியில் அதிக பொறுப்புகளை இவங்க மேல சுமத்தக்கூடிய நிலையாக இது இருக்கும். கொஞ்சம் நீங்க கும்பராசி நண்பர்கள் உங்களுடைய மனைவியோ கணவரோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். அடுத்ததாக அங்க இருந்து இருக்கக்கூடிய புதன் கிரகம் உங்களுடைய ஐந்து எட்டுக்குடையவராக இருப்பது உங்க குழந்தைகளுக்காக ஒரு பெரிய ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்கள் வாழ்வில் ஒரு நல்ல லாபமான நிலை, தொழிலில் ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படக்கூடிய நிலை கும்பராசியுடைய குழந்தைகளுக்கு ஏற்படும். உங்களுக்கு கூட ஜென்மத்திலிருந்து சனி நகர்ந்ததனால் அந்த ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமான நிலை, கிரகநிலை என்ன சொல்வது அப்படின்னு பார்த்தால் மனதில் ஒரு கிளாரிட்டி ஏற்படும், மனதில் ஒரு மகிழ்ச்சியான நிலை, நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் சந்தோஷம், உற்சாகம் கும்பத்து கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலையாக இது இருக்கும். காதலில் இருந்த நீண்ட நாள் இழுபறியான நிலைகள் எல்லாமே ஒரு ஓரளவிற்கு சில பேருக்கு சால்வ் ஆகக்கூடிய நிலையாகவும் இது இருக்கும். பூர்வீகம், அதற்கும் இதே பலனை நீங்க அப்ளை பண்ணி கொள்ளலாம். சுக்கிரன் கிரகம் பாதகாதிபதினு சொல்லிட்டோம். ராகு கிரகம் பார்த்தீங்கன்னா அவர் எதுவுமே அவர் பண்ண மாட்டார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் இருந்ததுன்னா அவருக்கு ரொம்ப நல்லதாக, அது எல்லாரையுமே அவர் வந்து தேவையில்லாத ஒரு உற்சாகத்தை அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். ஸோ இது வந்து அன்வான்டான ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கிரகம் ராகு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால் சற்று கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிற பலனிலேயே இந்த ராகு உள்ளடக்கப்படுவார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ மேலும் சூரியனுடைய நிலை உங்களுக்கு ஓரளவிற்கு நல்ல நிலை. திருமண வாழ்விற்கும் திருமணத்திற்கு முயற்சிக்கும் இது நல்ல நிலை. ஆனால் புதிதாக சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த மாதம் உங்களுடைய ஒரு தொழிலுக்கான கூட்டாளிகளை சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க புதிதாக யாரிடமாவது பேச்சுவார்த்தை நடத்தினால் ஓரளவிற்கு கண்காணிப்புடன் அவங்க சரியான ஒரு உங்களுடைய பார்ட்னராக தொழிலில் உங்களுக்கு சரியாக ஃபிட் ஆவார்களா ஃபிட் ஆகக்கூடியவர்களாக இருப்பார்களா அப்படின்னு நீங்க சரியாக பார்த்து பொறுமையாக அனலைஸ் செய்து முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஏழுக்கு பாதக வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு ஓரளவிற்கு குடும்பத்தில் இருப்பவர்களை தவிர வெளிவட்டாரத்தில் இருப்பவர்களை நம்பாமல் இருப்பது ஒரு கவனமான பலனாக இது இருக்கும். ஆரோக்கியத்திலும் கும்பராசி நண்பர்கள் அதிக அக்கறை எடுக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த கால மன அழுத்தத்தினால் உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஃபியர் அப்படிங்கிற ஒரு ஆங்ஸைட்டி போன்ற நிலை இருக்கலாம். ஓரளவிற்கு இதை நீங்க குறைத்து கொள்ள வேண்டிய யோகா, மனப்பயிற்சி, தியான பயிற்சி இது போன்ற நிலை சிலருக்கு மருத்துவம் கூட ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனித்த குரு கிரகம் உங்களுக்கு ஒரு ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை ஆன் அண்ட் ஆஃப் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசண்டாக சந்திரனுடைய சாரத்தில் ரோஹிணியில் செல்லக்கூடிய குருவாக இருக்கும் காலத்திலிருந்தே ஆறாம் வீட்டோடு உள்ள தொடர்பாக நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கிரகம் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடை நீங்க மீறினால் உடனே நீங்க ஆரோக்கிய பிரச்சனை வருவதை கவனித்து இருக்கலாம். ஸோ இதை நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் குரு கிரகம் சிலருக்கு சோதனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதம் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது சனி, ராகு, சுக்கிரன், புதன், குரு இதெல்லாமே உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கிறதுன்னு நம்ம சொல்லிட்டோம். சூரியன் அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கிறது. சில விஷயங்களில் கவனமும் தேவை. கேது கிரகம் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இவர் ரொம்ப நாளா உங்களுக்கு ஒரு தொல்லைகளை கொடுத்து கொண்டே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பயிற்சியும் மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் முடியக்கூடிய நாளில் மாறக்கூடிய நிலை இருக்கிறது. ஆங்கில நாளில் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது கிரகத்தினுடைய மாற்றம் இருக்கிறது. உங்களுடைய இரண்டாம் வீட்டிலிருந்து ராகு கிரகம் உங்களுடைய ராசியில் வந்து அமர்வார். உங்களுடைய எட்டாம் வீட்டிலிருந்து கேது கிரகம் உங்களுடைய ஏழாம் வீடாகிய வாழ்க்கை துணை வீட்டில் வந்து அமர்வார். இதுவும் உங்களுக்கு சில கவனமான பலன்களையும் சில பரிகாரங்களையும் செய்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிலை அப்படின்னே சொல்லலாம். தொடர்ச்சியாக நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையான மோடிலேயே இருப்பது கும்பத்திற்கு நல்ல நிலை.
ஏனென்றால் ஏழரை சனியுடைய இறுதிக்கட்டமான இரண்டரை ஆண்டு சுற்று அந்த வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாதச்சனி அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருப்பது பொறுமையாக இருப்பது வந்து ஒரு பெரிய தவறு இல்லை. பெருசா ஒன்றும் தாமதமும் நடக்காது அப்படிங்கிறத நம்ம ஆத்மார்த்தமாக உணர்ந்து கொண்டு பொறுமையாக இருந்தால் ஒரு பெரிய தியா தியானத்தை செய்யக்கூடிய பலனையும் ஞானியின் மனநிலையையும் அடையலாம் அப்படின்னு சொல்வது சால பொருந்தும். இதுதான் கும்பராசி நண்பர்களுக்கு, கும்ப லக்ன நண்பர்களுக்கும் கூட இந்த சித்திரை மாதம் விஸ்வாவசு ஆண்டின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பலன்கள். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.